பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றால் புதுச்சேரி மக்களின் வலிகளை உணர்ந்து செயல்படுவேன். மாநில அந்தஸ்து பெறுவதற்கும் கஞ்சாவை ஒழிப்பதற்கும் பாடுபடுவேன் என அதிமுக சார்பில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட தமிழ்வேந்தன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் அதிமுகவின் இறுதிக்கட்ட வேட்பாளர் பட்டியலை அக்கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்று வெளியிட்டார். அதன்படி புதுச்சேரி தொகுதியில் அதிமுக மாநில இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் தமிழ்வேந்தன் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்ட நிலையில் அதற்கு மாநில கழக செயலாளர் அன்பழகன் தலைமையில் நிர்வாகிகள் சால்வை அணிவித்தும் இனிப்பு வழங்கியும் வாழ்த்து தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக பாராளுமன்ற வேட்பாளர் தமிழ்வேந்தன் தன்னை வேட்பாளராக அறிவித்த பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் பரிந்துரை செய்த மாநில செயலாளர் அன்பழகன் ஆகியோருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும், புதுச்சேரியை பொறுத்தவரை பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவின் வெற்றி என்பது உறுதியாகிவிட்டது. மக்கள் அதிமுகவிற்கு வாக்களிக்க தயாராக உள்ளனர். ஏனென்றால் மக்களின் அத்தனை பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுப்பது மட்டுமின்றி போராடி பெற்றுத்தரும் ஒரே கட்சியாக அதிமுக விளங்குகின்றது. இதன் காரணமாக அதிமுகவின் மீது மக்கள் மிகுந்த நம்பிக்கையும் அன்பும் வைத்துள்ளனர். எனவும் சாதாரண மீனவ நடுத்தர குடும்பத்தில் பிறந்த தனக்கு இந்த இளம் வயதில் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளித்ததை சரியாக பயன்படுத்தி தேர்தலில் தீவிர களப்பணியாற்றி வெற்றி பெறுவேன். வெற்றி பெற்றால் மக்களின் ஏழ்மை வலிகளை புரிந்து பணியாற்றுவேன். மேலும் புதுச்சேரி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான மாநில அந்தஸ்தை பெற்றுத்தர தொடர்ந்து போராடுவேன். மேலும் கஞ்சாவை முற்றிலுமாக ஒழிப்பேன் என அவர் தெரிவித்தார்.